வணக்கம் மக்களே, நான் உங்கள் டாக்டர் விஜயகுமார். எத்தனை பேர் வீட்டில் பூனை வளர்த்துறீங்க? இந்த பூனை நம்மக்கிட்ட பாசமாக சுற்றி சுற்றி வரும். ஆனால் இந்த பூனையை வந்து ஒரு அபசகுணமாக கருதுறாங்க. பூனை வந்து நிறையா நோயை பரப்புங்க. இந்த பூனை மேலே பாருங்கள், இந்த முடி ரொம்ப நைஸாக இருக்கும். இந்த முடி வந்து அது சிலுப்புச்சுன்னா முடி வந்து அந்த இடத்துல நிறையா கொட்டிடும். அந்த முடி காற்றுல பரவி நம்ம சுவாசிக்கும் போது உள்ளே போய் நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய்களை உருவாக்கும். பெரும்பாலும் allergy, asthma, chronic obstructive pulmonary disease, இந்த மாதிரி ரொம்ப நுரையீரல் சம்மந்தப்பட்ட நிறையா நோய்களை இது வந்து உருவாக்கும். அதனால தான் பூனையை வந்து ஒரு அபசகுணமாக கருதுகிறாங்க. அதனால் பூனை வளர்த்துறவங்க, அலர்ஜி தொந்தரவு இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து பூனையை வந்து வீட்டில் தவிர்த்துருங்க. அதுதான் நல்லது. எவ்வளோ பாசமாக வளர்த்துனீங்கனாலும் அது வந்து நாளைக்கு உங்கள் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப கேடு விளைவிக்கும். நன்றி.
ஆன்லைன் கன்சல்டேஷன் உண்டு. மருந்துகள் கொரியரில் அனுப்பப்படும்.